குறைகளை போக்கி நிறைவாய் வழிநடத்தும் இரட்சகர் இயேசுவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை ஏசாயா 51:14. அப்பம் குறைவுபடுவதும் இல்லை. பிரியமானவர்களே, இந்த வார்த்தை கேட்டவுடன் அப்பம்தானே என்று யோசிக்க தோன்றும். நம்முடைய வாழ்வில் கடந்து வந்த பாதைகளை நினைத்து பார்த்தால் நன்கு புரியும். நம்முடைய பழைய வாழ்வை நினைத்து பார்க்க வேண்டும். ஒருவேளை சாப்பாட்டுக்கு ஏங்கின நாட்கள், இதுபோல வகை வகையான உயரிய உணவுகள் அப்போது கிடைக்காதா என ஏங்கிய நாட்கள் உண்டு. இன்று நமக்கு ஆண்டவர் அப்பத்துக்கு சாப்பாட்டுக்கு ஒரு குறைவின்றி நடத்துகிறார். அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்திருக்கிறார். ஆண்டவரை முழு நிச்சயமாய் நம்பி வாழ ஆரம்பித்த உடனே களஞ்சியங்களை கர்த்தர் நிரப்பினார். கூடையும் மாப்பிசையும் தொட்டியும் ஆசீர்வதித்தார். இன்று நாம் சொல்ல முடியும், ஒரு குறையின்றி பசியின்றி நடத்தினது மாத்திரமல்ல, மற்றவர்களையும் போஷிக்கும் கரமாக நம்மை மாற்றியிருக்கிறார். இன்றைய உலகில் ஒருவேளை சாப்பாடு இல்லாமல் பசியோடு அநேகர் இருக்கிறார்கள். உணவுக்கு திண்டாட்டம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்காக நாம் ஜெபிப்போம், உதவி செய்வோம். அவர்களின் பசியை கர்த்தர் போக்குவாராக. தேவனுடைய பிள்ளைகள் அப்பத்துக்கு அலைந்து திரிவதில்லை. அவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு குறைவும் இல்லை. களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும். நாம் நன்றாக இருந்தால் போதாது, மற்றவர்களும் நன்றாக சாப்பிட்டு சம்பூர்ணமாய் திருப்தியோடு இருக்க வேண்டும். அவர்களின் குறைகளை கர்த்தர் போக்க வேண்டும். ஆண்டவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. அல்ல அல்ல குறையாத அளவிற்கு களஞ்சியங்களை பூரணமாய் கர்த்தர் நிரப்பி நடத்துவார். ஆமென்.